அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுறேங்க. நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் நம்ம ஃபார்ம்ல ஆடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மேலே வந்து பார்த்தா ஆடு ஒன்று குட்டி போட்டுருந்ததுங்க. குட்டி போட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு, ஏற்கனவே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருக்கோம், மழைக்காலங்களில் குட்டிகள் போடாத வெயில் காலங்களில் குட்டி போடுற மாதிரி ஆடுகளை பராமரிக்கிறதுனால நமக்கு குட்டிகளோட பாதிப்பு இல்லை. அதே மாதிரி ட்ரை சீசன் குட்டி போட்டுச்சுன்னா மழைக்காலத்துல குட்டியோட வளர்ச்சியை விட ட்ரை சீசன்ல வெயில் காலங்களில் குட்டி போடுற வளர்ச்சி நல்லா இருக்கு. அதனால வெயில் காலங்கள் குட்டி போடுற மாதிரி நம்ம என்ன பண்றோம், மழை காலத்துல ஆடு சினையா இருக்கிற மாதிரி நம்ம மேட்டிங் ரெடி பண்ணி அந்த டைமிங் மட்டும் ஒரு மாசம் முன்ன பின்ன போகும், அதனால பிரச்சனை இல்லைங்க. நமக்கு இப்போ 1.5 மாசமா குட்டி போட்டுட்டு இருக்குங்க. அந்த குட்டி போட்ட குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா செம்மந்தலை, அகத்தி இதெல்லாம் வந்து கட்டி பழக்கிறோம். இப்போ கட்டி பழக்கும் போது குட்டிகள் நல்லா சாப்பிடுது. இந்த செம்மந்தலை நல்ல ரிசல்ட் இருக்குங்க குட்டிகளுக்கு. அப்புறம் நம்ம எல்லாம் போய் செம்மந்தலை வெட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோம். கிளம்பும்போது எல்லாம் ஸ்கூலுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் டே தான், எக்ஸாம் நடக்கிறதுனால ஆஃப் டே. அப்போ நடந்துட்டு இருந்தோடனே பையன் அப்பா நானும் வரப்பா, வீடியோ எடுக்கலாம், வீடியோ எடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய வந்தாங்க. பையனும் பாப்பா வந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இது செம்மந்தலை கட் பண்ணி ஒரு 1 வீக்ல எப்படி போட்டு வந்திருக்குன்னு பாருங்க. நம்ம இளம் தலைகளா குட்டிகளுக்கு கட்டும்போது ஓரளவுக்கு இளந்தலையா கட்டினா கழிச்சல் வரும். மேக்சிமம் இடைப்பட்ட தலைகள், இளந்தலையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தம் இருக்கக்கூடாது. அப்படிமான வளர்ச்சி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி தலைகளை கொண்டு போய் நம்ம கட்டினா குட்டிகள் வந்து நல்லா சாப்பிடுதுங்க. குட்டிகள் ரிசல்ட் நல்லா இருக்குங்க. இது தலைகள் பூரா பொறிச்ச பின்னாடி அந்த குச்சிகள் பூரா ஆட்டுக்கு எடுத்து போட்டால் ஆடு சுத்தமாக நீட்டாக சாப்பிடுது. நம்ம போய் எல்லாம் எடுத்துட்டோம். எடுத்து கட் பண்ணி எடுக்கும்போது ஒரு சவுண்டல் குச்சியில் உள்ள மாட்டிட்டு வெளியில வரலைங்க. அப்புறம் தள்ளி விட்டு எடுத்து வந்து நம்ம எடுத்துட்டு போனோம். எடுத்துட்டு போகும்போது பாப்பா தம்பி நாங்கள் ரெண்டு பேருமே எடுத்துட்டு வந்துடுறோம், நீங்க எடுக்க வேண்டாம், நாங்கள் எடுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை நம்ம ஏன் வந்து இந்த பழக்கத்துக்கு கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குட்டிகளுக்கு தலை எப்படி கட்டணும், ஆடுகள் எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுங்கன்னு நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோலயே சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி பழக்கம் பழக்கும் போது அவங்க வந்து அடுத்த ஸ்டேஜில் அவங்களுக்கு அந்த வளர்ச்சிகள் எப்படி வளருது, அதை நம்ம எப்படி பராமரிக்கணும்னு இதை பழக்குனா, நம்ம ஒரு நாளைக்கு வேலையை பார்க்குறோம் அப்படின்னா குழந்தைங்களும் அதை பராமரிச்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாம பாப்பா ஒரு குட்டி டல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சுங்க. இது ஆல்ரெடி நம்ம அந்த குட்டி கொஞ்சம் டல்லா இருந்தனால அது பிளாப்பி கிட்ஸ் வயிற்றுல பார்த்தீங்கன்னா குட்டி அந்த சீம்பால் கட்டிடுச்சுங்க. சீம்பால் கட்டி எடுத்து வெளியில வரல அப்படின்னா இது மாதிரி பிரச்சனைகள் வருங்க. இதுக்கு நாம சோப்பு தண்ணி, குளிக்கிற சோப்பு தண்ணியை ஒரு 10 மில்லி முதல் 15 மில்லி வரைக்கும் சிரஞ்சில வச்சு உள்ள அடிச்சு விட்டுட்டோம். இப்படி சிரஞ்சில் வச்சு அடிச்சு விடும்போது பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு சின்ன குட்டி எவ்வளவு மோசம் போயிருக்குன்னு பாருங்க. இது மாதிரி உள்ள இருக்க கழிவுகள் பூரா வெளியே வந்துருக்குங்க. இந்த கழிவுகள் வெளியே வந்த பின்னாடி இந்த குட்டிக்கு என்ன கொடுக்கணும்னா எலக்ட்ரோலைட் பவுடர்ல கொஞ்சோண்டு சோடாப்பு கலந்து கொடுக்கும்போது பால் கொடுக்க கூடாதுங்க. சோடாப்பு கலந்து கொடுத்தோம்னா உள்ள இருக்கிறது பூரா ட்ரை ஆகி வெளியில வந்துருதுங்க.
இந்த மாதிரி பிரச்சனைகள் இது மாதிரி தண்ணி கொடுக்கும்போது உள்ள இருக்கிற ஜீரண சக்தியை அதிகப்படுத்திடுது. நீர் சத்து குறையாம இருக்க எலக்ட்ரால் சப்போர்ட் பண்ணுதுங்க. நம்ம அதை என்ன பண்றோம், அதை கண்ணிட்டு ஒரு அரை டம்ளர், ஒரு 50 மில்லி நம்ம தண்ணியை ஊற்றி அதை நல்லா கலக்கிட்டு அது கூட என்ன பண்றோம், கொஞ்சம் சோடாப்பு போட்டுறோம். எலக்ட்ரோலைட் பவுடரும் சோடாப்பு சும்மா ஒரு பிஞ்ச் நேரத்தில் கிள்ளி அள்ளி உள்ள போட்டுட்டு அதை ரெண்டையும் கலந்து நாம பீடிங் பாட்டில் மூலியமா குட்டிக்கு கொடுக்குறோம். இப்படி பீடிங் பாட்டில் மூலியமா குட்டிக்கு கொடுக்கும்போது பால் சுத்தமா குடிக்கிற மாதிரி அதுவும் பழகி பசியில இருக்கும். அந்த உள்ள இருக்க வயிற்றுல இருக்க பிரச்சனை வெளியில வந்த உடனே பசிக்க ஆரம்பிச்சிடும். குட்டிகளுக்கு குட்டிக்கு இது மாதிரி கொடுத்துட்டோம்னாவே ஓரளவுக்கு 99% பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. ஒரு நாள் அது எப்படி ஆக்டிவா இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு மேல பால் கொடுத்துடலாம். குட்டி பார்த்தீங்கன்னா அது அடிச்சு விட்ட உடனே வெளியில வந்த பின்னாடி குட்டி பால் குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பால் குடிக்கிறதுக்கு ரெடி ஆன உடனே நம்ம குட்டியில பால் கொடுத்த பின்னாடி குட்டி பால் உடனே எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொடுத்த உடனே நல்லா குடிக்குது. ஏன் இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.